அன்புமிக்க சகோதரங்களே, லூக்கா எழுதிய நற்செய்தியிலே பதிமூன்றாவது அதிகாரத்தில் ஒரு உவமையை நாம் வாசிக்கின்றோம். அதுதான் கனி கொடாத அத்திமரம். இந்த உவமையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணி வாழ்விலே தான் வந்ததன் நோக்கத்தை வெளிப்படுத்துவதற்காகவும் மக்கள் அதனை எந்த அளவிற்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதனை பிரதிபலிப்பதற்காகவும் சொன்ன ஒரு உவமை. எப்படி இயேசு ஒரு எஜமான் என்ன பண்ணுகின்றான்? அத்திமரத்தை நோக்கி வருகின்றான். தோட்டத்திலே அவர் நட்டு வைத்த அத்திமரத்தை நோக்கி வருகின்றார். அதிலே அவர் கனி தேடுகின்றார். ஆனால் எந்த கனியும் கிடைக்கவில்லை. அப்போ என்ன பண்ணுகின்றார்? அங்கிருந்த அந்த தோட்ட தொழிலாளியிடம் சொல்லுகின்றார், மூணு வருஷமா நான் வந்துட்டு இருக்கிறேன், ஆனா இதுல ஒரு கனி கூட நான் காணவில்லை. ஆகவே இதை வெட்டிவிடும், எதற்கு வீணாக இடத்தை அடைத்து கொண்டு இருக்க வேண்டும். அப்பொழுது அந்த தொழிலாளி சொல்லுகிறான், இன்னும் ஒரு ஆண்டு எனக்கு கொடுங்கள், நான் இந்த மரத்தை நல்லபடியாக பராமரிக்க போகிறேன், இன்னும் அதிகமாக இதை கொத்தி அதிலே உரமெல்லாம் போட்டு நான் இன்னும் அதிகமான கவனிப்பை கொடுக்க போகிறேன். அப்பொழுது அது பலனளித்தால் சரி, இல்லை என்று சொன்னால் வெட்டி எறிந்து விடலாம். இப்போ இயேசு இந்த உவமை வழியாக சொல்லுகிறார், மூன்று வருடமாக நான் கனி தேடுகிறேன். என்ன அர்த்தம்? மூணு வருஷமா நான் வந்துட்டு இருக்கிறேன், நான் மூன்று வருட காலமாக இந்த உலகத்துல பணியாற்றி இருக்கிறேன். ஆனால் என்ன பிரயோஜனம்? எந்த அளவுக்கு மக்களுடைய மனசிலே என்னுடைய பணி வாழ்வு, நான் கொடுத்த காரியங்கள், என்னுடைய படிப்பினை அவங்களுக்குள்ள இறங்கி இருக்கிறது. அப்படி இறங்காத பட்சத்தில் என்ன பண்ணலாம்? எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆகவே அதனை அந்த இடத்தை விட்டு நாங்க அகற்றி விடுவோம் அப்படி என்று சொல்லி, இதை இன்னும் ஆழமாக பார்த்தால் இந்த உவமையிலே இருந்து நம்முடைய வாழ்க்கைக்கான ஒரு படிப்பினை எடுத்துக்கொள்ளலாம். முதலாவது காரியத்தை பாருங்கள். முதலாவது காரியம் என்னவென்றால், நம்முடைய வேலையை நாம பார்க்க வேண்டும். அதான் ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகின்ற ஒரு முக்கியமான படிப்பினையாகும். இன்னைக்கு நம்முடைய வேலையை நாம பார்ப்பதற்கு பதிலாக நாம வேற காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, தெளிவாக அந்த உவமை சொல்லுகிறது, ஏதோ ஒரு மரம் அப்படி என்று சொல்லவில்லை, அத்தி மரம் என்று சொல்லப்படுகிறது.
ஆகவே இந்த தோட்டத்தினுடைய முதலாளி என்ன பண்ணுகிறார்? அத்தி விதைகளை தான் விதைக்கும்படியாக சொல்லுகிறார். அத்தி விதைகள் விதைக்கப்பட்டால் அங்கே அத்தி மரம்தான் முளைக்க வேண்டும், அத்தி கனிதான் அது கொடுக்க வேண்டும். இன்னைக்கு நம்முடைய வாழ்விலே நாம எதற்காக விதைக்கப்பட்டிருக்கிறோம் என்பது பலருடைய வாழ்விலே இன்னும் கேள்விக்குறியாக இருக்கிறது. நாம வாழ்க்கையிலே எதுவாக வர வேண்டும் என்பது நாம தீர்மானிப்பது கிடையாது, நம்முடைய பெற்றோர் தீர்மானிப்பது கிடையாது. நம்முடைய வாழ்விலே நாம எதுவாக வர வேண்டுமோ அது கடவுளால் தீர்மானிக்கப்பட்டது. சரி, இன்னும் சொல்ல போனால் வாழ்க்கையில நாம படிக்கிறோம், நாம டாக்டரா தான் வர வேண்டும், அந்த பையனை போல டாக்டரா தான் என் பிள்ளை வரணும் என்று சொன்னால் அந்த பையன் டாக்டரா வருவதற்கு அவனுக்குள்ளே விதை போடப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பிள்ளை எதற்காக ஆண்டவரினால் உருவாக்கப்பட இருக்கிறதோ அதற்காகத்தான் அதனுடைய விதைகள் விதைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர்களை போன்று நீங்க வாழணும் அப்படி என்று சொன்னால் அந்த விதைகளை ஆண்டவர் உங்களுடைய பிள்ளைகளுக்குள்ளே போட்டிருப்பார். நம்முடைய தொழிலிலே நாம முன்னேறாமல் இருப்பதற்கு காரணம் ஏன் தெரியுமா? நம்முடைய உள்ளார்ந்த விதைகளை நாம் தேடுவது இல்லை. நாம அத்தி விதைகளாக இருக்கிறோம், ஆனால் மாம்பழங்களை நம்மிலே கனியாக எதிர்பார்க்கின்றோம். சொல்ல போனால் நம்முடைய தொழிலிலே நாங்க இந்த கேரியர் தான் எங்களுடைய கரியர் என்று நினைத்து செயல்படுகிறோம். ஆனா உண்மையிலே அது கிடையாது. ஆழமாக நாம தேடி பார்த்தால் நம்முடைய கேரியர் வேறையாக இருக்கும், நமக்கென்று ஆண்டவர் கொடுத்த பணி வேறதாக இருக்கும். ஆகவே என்ன பண்ணுகிறோம்? அதை சரியாக கண்டுபிடிக்கவில்லை என்று சொன்னால் நாம அடுத்தவர்களை பார்த்து நாம் முன்னேறவில்லையே, அவர்களை போலதானே நாங்கள் முயற்சி செய்கின்றோம், அவர்களுக்கு கொஞ்சோண்டு அவர்கள் போடுகிற முயற்சியில அவங்க எவ்வளோ தூரம் போயிடுறாங்க, ஆனா இன்னும் எங்களால இருந்த இடத்தை விட்டு நகர முடியவில்லையே, இன்னும் எங்களுக்கு சரியான வளர்ச்சி கிடைக்கவில்லையே, எங்களுடைய முயற்சி வீணாகி போனதே என்று எல்லாம் நொந்து கொள்ளுகின்றோம். நாங்கள் எவ்வளவு ஜெபிக்கிறோம், கடவுள்கிட்ட எவ்வளவு வேண்டிக்கிறோம், முழந்தால் படியிட்டு முட்டுக்கால் போட்டு எவ்வளவு ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் நாங்க ஜெபிக்கிறோமே, ஆண்டவர்கிட்ட போய் இதை கேட்கிறோமே, ஆண்டவரே நாங்க எவ்வளவு முயற்சியை போட்டு இருக்கிறோம், எங்களுக்கு பண்ணித்தாங்களே அப்படி என்று ஜெபித்து ஜெபித்து கூட கிடைக்கலை அப்படி என்று ஏங்குகிறோம். ஏன் தெரியுமா?
நாம அத்தி விதைகளை தேடுவதற்கு பதிலாக, அத்தி மரத்திலே அத்தி கனிகளை கொடுப்பதற்கு பதிலாக நாம வேற கனிகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆகவே நம்முடைய வேலை எதுவோ, நம்முடைய பணி எதுவோ, நம்முடைய அழைப்பு எதுவோ அதை முதலிலே தெரிய வேண்டும், அதை அறிந்து கொள்ள வேண்டும், அதன் பிறகு அதன் பிரகாரம் வாழ வேண்டும். இது முதலாவது காரியம். இரண்டாவது காரியம் பாருங்க, அந்த அத்தி மரத்திலே கனி இல்லாமல் போனதற்கு என்ன காரணம்? அந்த மரம் நடப்பட்ட இடத்திலே நிச்சயமாக அந்த வசனத்தின் பிரகாரம், அதாவது தோட்டத்திற்கு வருகிறார் முதலாளி. அந்த தோட்டம் என்று சொன்னால் நிறைய மரங்கள் இருந்திருக்கும், ஏனைய மரங்கள் இருந்திருக்கும், அத்தி மரம் மாத்திரம் அல்ல, அங்கே வேறு மரங்கள் இருந்திருக்கும். அந்த மரங்களிலே கனிகள் இருந்திருக்க கூடும். இந்த இரண்டாவது காரியத்தை வைத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு படிப்பினை எடுத்துக்கொள்ளலாம். என்ன தெரியுமா? நாம சாட்டு சொல்லுவது, புறக்காரணிகளை சாட்டாக எடுத்து முன்வைப்பது. இப்போ அங்கே இருந்த சூழ்நிலை இருக்கிறது அல்லவா, அதிலே ஏனைய மரங்கள் கனி கொடுப்பதாக இருந்திருக்க வேண்டும். ஆனா இந்த மரம் கனி கொடுக்கவில்லை. ஏன் கனி கொடுக்கவில்லை? ஏனென்று சொன்னால் அதற்குரிய சூழ்நிலை அது பெற்றுக்கொள்ளவில்லை என்பது போன்று அது ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகின்றது. உண்மையிலே பார்க்க போனால் அப்படி கிடையாது. சூழ்நிலை எல்லாருக்கும் சாத்தியமாகத்தான் இருக்கின்றது. இப்போ ஏனைய மரங்கள் கனி கொடுக்கின்ற பொழுது அங்கிருந்த அந்த கிரவுண்ட், அந்த நிலம் சரியானதாக செழிப்பானதாகத்தான் இருந்தது. இன்னைக்கு நிறைய பேர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? அவரினுடைய பிள்ளைக்கு அந்த காலேஜில் இடம் கிடைத்திருக்கிறது, அல்லது இவரினுடைய பிள்ளைக்கு அந்த நாட்டிலே ஒரு வெளிநாட்டு வாழ்க்கை கிடைத்திருக்கிறது, ஒரு நல்ல திருமண பாக்கியம் கிடைத்திருக்கிறது, இது என்னுடைய பிள்ளைக்கு கிடைத்திருந்தால் அவனுடைய வாழ்க்கை அவளுடைய வாழ்க்கை அமோகமாக இருந்திருக்கும். இல்லை, தவறு. நாம் சூழ்நிலையிலே நிலத்திலே தவறு காண்பது பிழையாகும். ஏனென்றால் எல்லா நிலமும் நாம் பலனளிப்பதற்கு ஏற்ற நிலமாகத்தான் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் எந்த இடத்துல இருந்தாலும் நம்மால் முன்னேற முடியும் என்பதற்கு ஆண்டவர் இந்த உவமையை நமக்கு தெளிவாக தருகின்றார். நம்ம சாட்டுப்போக்கு சொல்ல முடியாது. ஒருவேளை எனக்கு அந்த ஸ்கூல் கிடைத்திருந்தால் நானும் உயர்ந்திருப்பேன். படிக்கிற பிள்ளை எங்கிருந்தாலும் படிக்க முடியும். அதுதான் என்று ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய செய்தியாகும். எனவே நம்முடைய சூழ்நிலைகளிலே நாம் சாட்டுப்போக்கு சொல்லுவதை விட்டுவிட்டு இருக்கின்ற இடத்திலே, ஆங்கிலத்திலே சொல்லப்படுவது போல Bloom where you are planted. எந்த இடத்துல நடப்பட்டிருக்கிறீர்களோ அந்த இடத்திலே செழிப்பை கொடுங்கள் என்பதாகும். அடுத்த கட்டத்தை பாருங்கள். இது இப்பொழுது செழிப்பை கொடுக்கவில்லை, கனியை கொடுக்கவில்லை. அப்பொழுது என்ன நடக்கின்றது? அந்த தொழிலாளி இடத்திலே அந்த முதலாளி சொல்லுகின்றார், இனி எதுக்கு இதை வெட்டி விடுவோம். ஆமா, வெட்டி விடுவோம் அப்படி என்று அந்த தொழிலாளியும் சொல்லி இருந்தால் அத்தோடு எல்லாம் முடிந்திருக்கும். ஆனா அவன் என்ன பேசுகிறான் பாருங்கள். மூணு வருஷம் பொறுத்து விட்டோம் அல்லவா, இவ்வளவு நாளும் நாங்க பொறுத்துட்டோம் அல்லவா, இவ்வளவு நாளும் கனி கிடையாது அல்லவா, இவ்வளவு நாளும் பிரயோஜனம் இல்லை அல்லவா, இவ்வளவு நாளும் சாட்டு போக்கு சொல்லி எந்த ஒரு கனியும் கொடுக்கவில்லை அல்லவா, இன்னும் ஒரு வருடம் இதற்கான வாய்ப்பை கொடுத்து பார்ப்போம். பாருங்க, கடவுள் மனிதர்களுடைய வாழ்விலே இரண்டாவது வாய்ப்பை எப்போதும் கொடுப்பவராக இருக்கிறார். ஒவ்வொரு தடவையும் நாம மிஸ் பண்ணுகிற வேளையில ஆண்டவர் He gives us the second chance, the third chance, the fourth chance. அப்படியே வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருப்பார். அப்படி அந்த வாய்ப்பை அவன் கேட்கின்ற பொழுது ரெண்டு காரியங்களை அந்த இடத்திலே முன்வைக்கின்றான். முதலாவது காரியம் என்ன? முதலாவது அவன் சொல்லுகிறான், நான் பராமரித்தேன், எல்லாம் செய்தேன், ஆனா கனி கொடுக்கல. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? இப்போ நான் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த மரத்தை சுற்றி முதல்ல வெட்ட போகிறேன். சுத்தி இருக்கிற நிலத்தை எல்லாம் வெட்ட போகிறேன். அப்படி ஆழத்துக்கு நான் வெட்டிட்டு போக போகிறேன். கனி எங்கே இருக்கும்? மரத்தினுடைய மேல் பகுதியிலே. மரத்தின் மேல் பகுதியிலே கனி இல்லை. அதற்கு காரணம் மேல் பகுதி கிடையாது, அதன் அடிப்பகுதி, அதனுடைய வேர். ஆகவே நாம் வேருக்கு அங்கே நான் போக போகிறேன். அந்த இடத்துல வெட்டி நான் ஆழமாக போக போகிறேன். அநேகருடைய வாழ்க்கையிலே உண்மையான பிரச்சனைக்கு காரணம் எதை பிரச்சனை என்று சொல்லுகிறோமோ அது கிடையாது. சில சமயத்தில் உங்களுடைய மனைவி இடத்திலே நீங்கள் பிரச்சனை என்று காணுகிறீர்கள். அது மேலெழுந்த வாரியான உங்களுடைய பார்வை. உள்ளார்ந்த ஆழமான வேர் அளவிலான பிரச்சனை என்ன தெரியுமா? உங்களையே நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளாமை. சில சமயங்களிலே உங்களுடைய வேலை ஸ்தலத்திலே நீங்க பிரச்சனையை பார்க்கலாம். உங்களோட வேலை செய்கிறவங்க பிரச்சனை கொடுப்பவர்களாக இருக்கலாம். இல்லை, உண்மையான பிரச்சனை என்னவென்றால், வேர் போன்ற ஆழமான பிரச்சனை என்னவென்றால், அவர்களை சமாளிக்கும் அளவிற்கு நீங்கள் இன்னமும் பக்குவப்படவில்லை. ஆகவே உண்மையான பிரச்சனை மேலே தெரியாது, ஆழத்தில் இருக்கும். ஆகவேதான் சொல்லுகிறான், நான் முதல்ல அதை கொத்தி ஆழத்திற்கு போக போகிறேன். ஆகவே உண்மையான பிரச்சனை வெளியிலே தெரியாது. அநேகருக்கு வெளியிலே தெரிவதுதான் உண்மை என்று நினைத்து வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல. உண்மையான வாழ்க்கை எதுவென்றால் ஆழமாக ஊடுருவி பார்க்கின்ற பொழுதுதான் அதனுடைய ஆழமான அர்த்தம் தெரியும். அங்குதான் உண்மையான பிரச்சனை இருக்கும். ஆகவே அந்த பிரச்சனையிலே இருந்து கனி கொடுக்க வேண்டுமென்றால் அந்த பிரச்சனையை முதலிலே சரி செய்ய வேண்டும். அந்த வேர்களை திடப்படுத்த வேண்டும். அந்த வேர்களுக்கு அவன் சொல்லுகின்றான், இரண்டாவது காரியமாக நான் நிறைய உரம் போட போகின்றேன், அதிகமான உரத்தை போட போகின்றேன். முதலிலே அவன் நிலத்தை உடைப்பதாக சொல்லுகின்றான், நிலத்தை வெட்டுவதாக சொல்லுகிறான், நிலத்தை கொத்துவதாக சொல்லுகிறான். இப்படி உடைக்கப்பட்ட நிலத்திலே அவன் உரத்தை போடுவதாக சொல்லுகின்றான். உரம் என்று சொல்லுவது நல்ல விஷயம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அந்த உரத்தினுடைய அந்த வாசனை இருக்கிறதே, அது சகிக்க முடியாத ஒன்று. அதனை வேருக்குள்ளே கொட்டுகின்ற பொழுது வேருக்கு அவ்வளவு அதை சகிக்க முடியாத வேதனையாக இருக்கும். அநேக தடவையிலே நம்முடைய வாழ்வில் தோல்விகளை காணுகின்ற பொழுது நாம் சகிக்க முடியாமல் கஷ்டப்படுகிறோம், வேதனைப்படுகின்றோம். ஆனா அதையெல்லாம் நாம தாங்கிக் கொண்டு இருக்கிற பொழுது அந்த தோல்விகளிலே இருந்து நாம வெற்றிகளை கனியாக பெற்றுக்கொள்ளுகிற பொழுதுதான் தெரியும், நம் மீது கொட்டப்பட்ட உரம் நம்மை அசிங்கப்படுத்துவதற்கு அல்ல, நம்மை இழிவுபடுத்துவதற்கு அல்ல, நம்மை காயப்படுத்துவதற்கு அல்ல, நம்மை கேவலப்படுத்துவதற்கு அல்ல. மாறாக இந்த உரம் இருக்கிறதே, அது எங்க மேல விழுற பொழுது அசிங்கமாக இருந்தது. ஐயோ, எங்கள் மீது இதை கொட்டுறாங்களே, எங்களை இழிவா நினைக்கிறாங்களே, எங்களை தாழ்வா நினைக்கிறாங்களே, எங்களை தோற்று போனவர்களாக நினைக்கிறாங்களே, எங்களை முடியாதவங்க என்று நினைக்கிறாங்களே என்று நினைக்கிற சூழ்நிலை வந்தால் நினைச்சுக்கோங்க, அதுதான் உங்களினுடைய உரமாகும். அதுதான் நீங்கள் எழுந்து கனி கொடுப்பதற்கான சிறந்த வாய்ப்பாகும். அதை ஆண்டவர் உங்கள் மீது பண்ணுகிறார் என்று சொன்னால் கலங்க வேண்டாம். ஆண்டவர் உங்களை ஆசிரால் உயர்த்தி கொண்டிருக்கிறார் என்பதாகும். ஆகவே அன்புமிக்க சகோதரங்களே, இன்றைய நாளிலே உங்கள் மீது ஆண்டவருடைய ஆசீர் நிறைவாக பொழியப்படும்படியாக ஆண்டவர் உங்களுக்கு கற்றுத் தருகின்ற இந்த படிப்பினையை மனசிலே வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க யாராக இருக்கிறீர்கள் என்பதனை முதலிலே கண்டு கொள்ளுங்கள். நீங்கள் அத்தி விதைகள் என்பதனை முதலிலே உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் உங்களுக்கென்று வாழ்விலே ஆண்டவர் தனிப்பட்ட திட்டத்தை வைத்திருக்கிறார், அதனை தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது, அந்த திட்டத்தை நீங்க இந்த இடத்துல இருந்துதான் பண்ண முடியும் என்கின்ற ஒரு கர்வம் கொள்ளாதீர்கள்.
எங்கிருந்தாலும் அதனை பண்ண முடியும் என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகின்றார். ஆகவே எந்த இடத்தில் இருந்தாலும், எந்த இடத்திலே நீங்கள் நடப்பட்டு இருந்தாலும் நீங்கள் செழிப்படைவீர்கள். ஒருவேளை இது நாள் வரை நீங்கள் செழிப்படையவில்லை என்றால் ஆண்டவர் உங்களிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மேலெழுந்த வாரியாக பார்க்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். ஆழத்திற்குள்ளே போங்கள், உங்களுக்குள்ளே தேடி பாருங்கள். அப்படி தேடி பார்க்கின்ற பொழுது உங்களுடைய பிரச்சனை என்னவென்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமாக இருந்தால் எப்படி உரம் வீசப்படுமோ அதே போன்று நீங்களும் சில காரியங்களை, ஒருவேளை அது அவமானத்திற்குரியதாக, இழிவானதாக, தோல்வியானதாக இருந்தாலும் பொறுத்து கொள்ளுங்கள், தாங்கிக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசிரின் நாட்களை காணச் செய்வார். ஆமேன்.